எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலாதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரசியல் சம்பந்தப்பட்ட செய்திகள் உறுதியாக இந்த சேனலில் உங்களுக்கு கிடைக்கும். நேரத்துக்கு மிக்க நன்றி. முக்கியமான ஒரு காணொளி, ரொம்ப சிறிய ஒரு காணொளி. annamalaiக்கு தமிழக பாஜகவிலே இனி எதிர்காலம் இருக்கிறதா, தேசிய பாஜகவிலே இனி எதிர்காலம் இருக்கிறதா என்ற சற்றே எதிர்மறையான ஒரு சிந்தனையை பார்க்க போகிறோம். சாதாரணமாக நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னாக்கா annamalai ஆதரவு பதிவுகள் அல்லது annamalai பக்கமாக சாய்கின்ற பதிவுகள் இங்கே மிக மிக அதிகம் என்பதிலே கட்டாயம் உங்களுக்கு உடன்பாடு இருக்கும். அதை சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அது தெரியும். ஆனால் இப்போது நடந்திருக்கும் சம்பவங்கள், சூழ நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது annamalai தமிழக பாஜகவை அல்லது தேசிய பாஜக இந்த இரண்டு அமைப்புகளை பொறுத்தவரை, அதாவது மொத்தமாக பாஜகவை பொறுத்தவரை ஆங்கிலத்திலே இந்த பர்சனா நான் கிரேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னாக்க தேவையில்லாத ஒரு நபர், இந்த நபர் வந்து நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நிலையிலே வந்து annamalai இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஒரு பரிமாணத்தை பற்றி அலச போகிறோம். இது வந்து எதிர்மறை சிந்தனை உள்ள ஒரு அலசல் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. annamalai ஆதரவாளர்கள் இதை பார்க்குறீங்கனாக்க உறுதியாக உங்களுக்கு இது வந்து ஏற்புடையதாக இருக்காது அப்படிங்கிற எந்த சந்தேகமே இல்லை. ஆனால் இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலும் அதற்கு பிறகு வருகின்ற பல மாதங்களும் வருடங்களும் தான் காட்டி கொடுக்கும். முதல் விஷயம், முக்கியமான விஷயம், annamalaiயை பொறுத்தவரை அவர் வந்து தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனை கூட சும்மா அவரை நேரில் சந்திக்கும் போது மரியாதைக்கு வந்து மரியாதை நிமித்தமாக நல்ல சொற்களை பேசுகிறாரே தவிர வேர் it matters, எங்கு தேவையோ அங்கே வந்து annamalaiக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக உணர்த்திய ஒரு நிகழ்ச்சி. எதிர்க்கட்சித் தலைவரான edappadi palanisamy முன்னாள் முதலமைச்சர் வந்து தன்னுடைய தேர்தல் பிரசாரத்தை வந்து கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு துவங்கியிருக்கிறார். அந்த துவக்க விழாவிற்கு பாஜகவிலிருந்து பலருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. குறிப்பாக வந்து நயினார் நாகேந்திரனுக்கு அழைப்பு இருந்தது, மத்திய அமைச்சர் எல் முருகனுக்கு அழைப்பு இருந்தது, வானதி ஸ்ரீனிவாசனுக்கு அழைப்பு இருந்தது, முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அழைப்பு இருந்தது, இவர்களுக்கெல்லாம் அழைப்பு இருந்தது. ஆனால் தமிழக பாஜக தலைவர், அதாவது முன்னாள் தமிழக பாஜக தலைவர் annamalaiக்கு வந்து அழைப்பு இல்லை அப்படிங்கிறத நான் எல்லோருமே பார்த்தோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த நாளன்று முன்னாள் பாஜக தலைவர் annamalai வந்து கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கும் படங்கள் வெளியாக இருக்கின்றன. இன்றைக்கு கூட, உதாரணத்திற்கு இன்றைக்கோ நாளைக்கோ கூட கோவையிலே வந்து ஒரு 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 கட்சி சம்பந்தமில்லாத ஒரு விழாவிலே வந்து annamalai பங்கு கொள்கிறார். அந்த மாதிரி பல அரசியல் பொது நிகழ்ச்சிகளிலே வந்து annamalai பங்கு கொள்கிறார். இது வந்து கட்சி சாயம் இல்லாத நிகழ்ச்சிகள். அவர் ஒரு முன்னாள் ஐ ஐபிஎஸ் அதிகாரி என்ற அடிப்படையிலையும் அவருக்குள்ள அந்த பாப்புலாரிட்டி மற்றும் கொங்கு பகுதிகளிலே உள்ள அவருக்கு செல்வாக்கின் அடிப்படையிலிருந்து அவர் இந்த மாதிரி பல நிகழ்வுகளை அந்த பகுதியிலே கலந்து கொண்டு வருகிறார். கொங்கு பகுதியிலே வந்து annamalaiக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆதரவு இருக்கிறது அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் தமிழகம் முழுவதுமே வந்து annamalaiக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கிறது, ஒரு ஆதரவு அலை இருக்கிறது. annamalai வந்து ஒரு பொலிட்டிக்கல் பிராண்டாக மாறிவிட்டார் என்று காலம் காட்டி கொடுத்திருக்கிறது. இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பல சவால்களை எதிர்கொண்டு ஆன்டி மோடி அப்படிங்கிற பிம்பத்தை இங்கிருந்து இங்கே வந்து எது மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற திராவிட கட்சியுடைய பிம்பத்தை எல்லாம் உடைத்து திமுக அதிமுக கூட்டணியில் இல்லாத பொழுது கூட பன்னிரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றதிலே வந்து annamalaiக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது இருந்தது அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் இதுலேயும் கூட எதிர்கருத்து சொல்வார் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இல்லை அது வந்து annamalaiக்கு அப்படிங்கிறத வந்த ஒரு வாக்கு வங்கி அப்படிங்கிறத விட மோடி ஆதரவு இங்கே கூடி வருகிறது, அது annamalai இல்லைன்னா கூட நடந்திருக்கும்னு சொல்லி எதிர்கருத்து வைக்கிறாங்க. ஆனால் annamalai தான் அந்த பிரச்சாரத்தின் முகமாக அன்று இருந்தார் அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை அதிமுக பாஜக கூட்டணி உருவா உருவாவதற்கு அடிப்படை காரணம் அல்லது ஒரு முக்கியமான கண்டிஷனாக annamalai வந்து காட்சியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை வந்து அதிமுக வைத்திருந்தது எல்லோருக்கும் நினைவிருக்கலாம். இது வந்து பலமுறை நாம் பேசியிருக்கிறோம். அண்ணாம இதை வந்து அதிமுக சார்பிலே பலமுறை மறுத்தாலுமே கூட உண்மை அதுதான். இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட பல அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் டெல்லிக்கு வந்து போய் அமித்ஷாவை சந்தித்து இங்கே annamalai நீடிக்கக்கூடாது என்று உறுதியாக அழுத்தம் கொடுத்தார்கள். ஆனால் அப்போது வந்து ஈடு கொடுக்கவில்லை, மத்திய பாஜக ஈடு கொடுக்கவில்லைங்கிற காரணத்தினால்தான் கூட்டணியை முறித்து கொண்டு இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக விலகி போனார்கள்ங்கிறது தான் பச்சையான உண்மை. அதே போல் இன்றைக்கும் கூட annamalai தலைவராக இருந்திருந்தால் கூட்டணிக்கு வந்து அதிமுக ஒப்புக்கொண்டு இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன காரணங்களுக்காகவோ அதிமுகவை மன்னிக்கவும் திமுகவை வீழ்த்துவதற்கு உறுதியாக ஒரு கூட்டணி அமைக்கவில்லை என்று சொன்னால் பெரிய சிரமமாக விடும் என்று மத்திய பாஜகவும் கருதி ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் சாக்ரிஃபைஸ் அல்லது ஒரு அரசியல் ராஜதந்திர நடவடிக்கையாக annamalai வந்து சற்றே விலக்கி இருக்க சொல்லிவிட்டு நயினாரை தலைவராக்கி தலைவராக்கி இருக்கிறார்கள். அதற்கான பலன் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத வந்து இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலாக தான் தெரியும். இவங்க அந்த மாற்றத்தை செய்த பிறகு விஜய் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் பெரிய அளவில் வளர்ந்து வருகிறது. யாரும் எதிர்பாராத வண்ணம் விஜய்க்கு செல்வாக்கு கூடுகிறது என்று பல சர்வேக்கள் சொல்லுகின்றன. இன்னும் சொல்லப்போனால் annamalai ஆதரவாக இருந்த பல இளைஞர்கள் கூட இப்பொழுது annamalaiக்கு பாஜகவிலே முக்கியத்துவம் இல்லை என்பதாலே அவர்களும் கூட விஜயை நோக்கி நகரக்கூடும், அவருடைய வாக்குகள் விஜய்க்கு போகக்கூடும் என்று கூட பல கருத்துக்கள் இருக்கின்றன. இது எல்லாமே நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறது. இதனுடைய முடிவு என்னன்னாக்க இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் தெரியும். ஆனால் annamalai அப்படிங்கிற ஒரு பிராண்டை பொறுத்தவரை இப்போதைக்கு வந்து அவர் கட்சியிலே வந்து ஒரு தேவையில்லாத நபராக இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்விக்கு விடை வந்து கிட்டத்தட்ட உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னு சொன்னாக்கா வந்து தனிப்பட்ட முறையிலே வந்து நயன annamalai பெரிதுமே புகழ்ந்து பேசுகிற Nainar Nagendran வந்து இந்த நிகழ்வுக்கு இந்த பிரச்சாரத்தினுடைய துவக்கத்திற்கு துவக்கத்திற்கு வந்து annamalai அழைக்க வேண்டும் என்று உறுதியோட எடப்பாடி பழனிசாமியிடம் சொல்லுவதற்கு கூட அவருக்கு தயக்கமா, இல்லை அவருக்கு சொல்ல விருப்பம் இல்லையா, இல்லை annamalai தேவையில்லை இப்போதைக்கு என்று ஒரு முடித்து விட்டார்களா என்ற கட்சி கட்சியை பொறுத்தவரை என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. இன்னும் பல கருத்துக்கள் நிலவுகின்றன. மத்திய பாஜகவிலே அமித்ஷா போன்றவருக்கு கூட annamalaiயிடம் சில கருத்து வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன.
திரைமறைவு அரசியல் செய்தது, பல தேவையில்லாத விஷயங்களை செய்ததெல்லாம் வந்து annamalaiக்கு பெரிய ஒரு பங்கு இருந்ததால் அவர் மீது மத்திய பாஜகவும் கோபம் கொண்டு இருக்கிறது என்பதை பலரும் சொல்லுகிறார்கள். இதெல்லாமே வந்து ஆதாரப்பூர்வமற்ற தகவல்கள். எப்பொழுதுமே annamalaiக்கு எதிராக இங்கே ஒரு பெரிய ஒரு பிஆர் மெஷினரி இருந்துகிட்ருக்கு அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. annamalai இங்கே வந்து வந்து இங்கே தலைவராக பதவியேற்றுக்கொண்ட நாளிலிருந்து இன்று வரை தொடர்ந்து annamalaiக்கு எதிர்ப்பா எதிராக ஒரு பெரிய ஒரு இயக்கத்தையே வந்து இங்கே உள்ள கட்சிகளும் இங்கே உள்ள மீடியாவும் நடத்தி வந்திருக்கின்றன அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. அதனோடு சேர்த்து மத்திய பாஜக திட்டமிட்டே கூட சரி, annamalai இனி இங்கு தேவை கிடையாது, அதனால் நமக்கு இழப்புகள் ஏற்பட்டாலும் சரி, அரசியல் இழப்புகள் ஏற்பட்டாலும் சரி, annamalai இல்லாமல் இங்கே பாஜக எப்படி பயணிக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்து நடப்பதாக கூட பலரும் சொல்லுகிறார்கள். இதிலே முக்கியமாக ஒரு உதாரணம் சொல்லப்படுகிறது. அதாவது மத்திய முன்னாள் முன்னாள் மத்திய அமைச்சர் மற்றும் பாஜகவில் மிக மிக பிரபலமான ஒரு முகம் ஸ்மிருதி இராணி, மத்திய அமைச்சராக இருந்தவர், பாஜகவில் பல பதவிகளில் இருந்தவர், பாஜகவில் பெரிய சாதனைகளை கட்சி ரீதியாக புரிந்தவர். மராட்டிய மாநிலத்திலும் குஜராத் மாநிலத்திலும் பாஜக வளருவதற்கு கட்டாயம் அவருடைய பங்கும் இருந்தது. அது மட்டுமல்லாமல் ஜெயண்ட் கில்லர் என்று சொல்ல சொல்லும் அளவுக்கு ராஜீவ்காந்தியை வந்து அமேதியிலே தோற்கடித்த ஒரு புகழ்பெற்ற ஸ்மிருதி இராணி சமீபத்தில், அதாவது சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே வந்து ராஜீவ்காந்தியுடைய செக்ரட்டரி அதே அமேதி தொகுதியிலே, மன்னிக்கும் உத்தர உத்தரப்பிரதேசத்திலே வந்து ஸ்மிருதி இராணி தோற்று போன பிறகு என்ன காரணத்திற்காகவோ இப்போது தேசிய பாஜகவிலே வந்து அண்ணா ஸ்மிருதி இராணிக்கு பங்களிப்பு மிக மிக குறைந்து விட்டது. மெல்ல மெல்ல வந்து she started fading away. அரசியல் களத்திலிருந்து, அரசியல் களத்தினுடைய ஒளிவட்டத்திலிருந்து அவர் விலகி விலகி மெதுவாக விலகி சென்று விட்டார். இப்பொழுது வந்து போன வாரத்திலே வந்து அவர் வந்து ஆரம்ப காலத்திலே அவர் செய்த பல தொழில்களிலே பணிகளிலே ஒன்று அவர் ஒரு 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 புகழ்பெற்ற ஹிந்தி தொலைக்காட்சி தொடரிலே வந்து அவர் கதாநாயகி வேடத்திலே நடித்திருந்தார். போன வாரத்திலே வந்து அந்த கதாநாயகி வேடத்தையே மீண்டும் ஏற்று அவர் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார் என்ற செய்தி பாஜக வட்டாரங்களிலே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. பலருக்கு வந்து தேசிய பாஜகவிலே வந்து எப்படி இப்படி ஒரு அரசியலிலே வந்து சாதனைகள் படைத்த ஒரு இளம் தலைவர் ஸ்மிருதி இராணி வந்து எப்படி வந்து இப்படி முற்றிலுமாக அதை அந்த பணிகளிலிருந்து விலகி அல்லது விலக்கப்பட்டு தொலைக்காட்சிகளுக்கு சென்று விட்டார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுதுகிறது. இதற்கு வந்து பலரும் சொல்லக்கூடிய விடை, பலமுறை நாமும் அதை பற்றி பேசியிருக்கிறோம். பாஜக அப்படிங்கிற ஒரு ஆர்எஸ்எஸ் மற்றும் பாஜகவை பொறுத்தவரை no person is bigger than the party. எந்த தனியார் நபரும் அவர் எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, அவருடைய புகழினுடைய உச்சத்தில் இருந்தாலும் சரி, அவர் கட்சியை விட பெரிது கிடையாது. கட்சி தலைமை அல்லது கட்சியினுடைய தேசிய நிர்வாகம் முடிவு செய்துவிட்டால் அவர் எப்படிப்பட்ட புகழ்பெற்ற நபராக இருந்தாலும், அவரால் கட்சிக்கு என்ன லாபங்கள் இருந்தாலும், இன்னும் சொல்லப்போனால் அவரால் கட்சிக்கு தேர்தலில் எவ்வளவு லாபங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி அந்த நபர் வந்து கட்சி கட்சியுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டோ கட்சியுடைய தலைமையோட நடவடிக்கைகளுக்கு மாறாகவோ அவருடைய எதிர்பார்த்துக்கு எதிர்பார்ப்புக்கு மாறாகவோ நடந்து கொண்டால் அவர் யாராக இருந்தாலும் அந்த கட்சியில் அவருக்கு பொறுப்புகள் இனி இருக்காது என்பதற்கு ஸ்மிருதி இராணி போன்ற ஒரு நபர் பெரிய உதாரணம் என்று பலரும் சொல்லுகிறார்கள். ஸ்மிருதி இராணி வந்து சமீபத்திலே நடந்து நட நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இப்படி பல நிகழ்வுகள் முன்னாலே நிகழ்ந்திருக்கின்றன. பல பல மாநில முதல்வர்களுமே கூட, புகழ்பெற்ற மாநில முதல்வர்கள், பாஜக மாநில முதல்வர்களுமே கூட வித்தின் நோ டைம் வந்து மாற்றப்படுவார்கள் மத்திய தலைமையாலே. அப்பொழுது மாற்றப்படும் பொழுது there won't be a murmur, ஒரு முணுமுணுப்பு இல்லாமல் அவர்கள் வந்து ராஜினாமா கடிதத்தை மத்திய தலைமைக்கு அனுப்பக்கூடிய அளவிலே தான் பாஜக ஒரு கட்சி கட்டுப்பாடு மிக்க ஒரு தேசிய இயக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பலரும் சொல்லுகிறார்கள். அந்த அடிப்படையிலே பார்க்கும் பொழுது, சமீப வார நடவடிக்கைகளையும் பார்க்கும் பொழுது annamalai வந்து பாஜகவில் பெரிய அளவில் இனி பங்களிப்பு இருக்காது அப்படி தான் நான் எடுத்துக்கொள்ள நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பார்க்க வேண்டும். annamalaiயோட நடவடிக்கைகளும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கின்றன. இரண்டு நாட்களுக்கு முன்பு அதிமுகவுடைய அன்வர் ராஜா தெரிவித்த ஒரு கருத்துக்கு பதில் சொல்ல கேட்கும் பொழுது நான் ஒரு தான் நான் ஒரு தனி நபர், என்னை ஏன் கேட்கிறீர்கள் என்று அவர் சொல்லியிருந்தார். இது வந்து அவருடைய பக்கத்திலிருந்து ஒரு குறியீடாக கூட இருக்கலாம். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த ஒரு சுவாரஸ்யமான பரிமாணத்திற்கு பரி பரிமாணத்திலே வந்து நிறைய பேருக்கு கருத்து வேறுபாடு இருக்கும். annamalai ஆதரவாளர்களாகட்டும், இரு எதிர்ப்பாளராகட்டும், உறுதியாக அதை ஏற்றுக்கொள்வது கடினமாக இருக்கும். இன்ஃபேக்ட் நாமே கூட சொல்லியிருக்கிறோம், annamalai அதாவது Nainar Nagendran வந்து பிளான் ஏ, ஒருவேளை அதிமுக விஜய் பக்கம் சாயத் தொடங்கிவிட்டால் அப்பொழுது பிளான் பியாக வந்து annamalai இங்கே இறக்கப்படுவார் மத்திய பாஜக தலைமை என்று நாமே கூட பதிவிட்டிருக்கிறோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இல்லை என்று சொன்னால் உறுதியாக annamalai இப்போதைக்கு பாஜகவுக்கு, அது தேசிய அளவிலே பாஜகவுக்கு ஆங்கிலத்திலே சொல்வது போல பர்சனா நான் கிரேட்டா, ஒரு தேவையில்லாத நபராக மாறிவிட்டார் என்று தான் சிந்திக்க தோன்றுகின்றது. இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னென்னு பதிவிடுங்க. இன்னும் கட்டாயம் இது வந்து ஒரு சச்சரவு மிக்க ஒரு பதிவு அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு பதிவிடுங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு தகவலோடு நான் விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.